ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10th science தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தாவர ஹார்மோன் பற்றி பார்ப்போம். ஆக்சின் அப்படின்னா வளர்ச்சி, ஓகேவா? ஆதிக்க பொருள் கடத்தப்படுகிறது. ஆக்சினால் என்ன பண்ணணும்னா தாவரத்துலேருந்து ஆதிக்க பொருளை கடத்துறது எதுனா அது ஆக்சின்கள் தான், ஓகேவா? ரெண்டாவது சைட்டோகைனின், தாவரங்கள் முதுமை அடைவது தாமதம், ஓகேவா? சைட்டோகைனில் என்ன பண்ணும்? தாவரங்கள் முதுமை அடைவது தாமதம். இதுக்கு இன்னொரு பேர்னா ரிச்மண்ட் லாங் விளைவு, ஓகேவா? ரிச்சாக இருக்கவங்களாம் முதுமை அடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது மாத்திரை வாங்கி சாப்பிட்டு இளமையாக இருப்பாங்க அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு சைட்டோகைனின்னா முதுமை அடைவது தாமதம், ஓகேவா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஜிப்ரலிங் அப்படின்னா உறக்க நிலையை நீக்கிறது. எதோட உறக்க நிலையை நீக்கும் அப்படின்னா உருளைக்கிழங்கோட உறக்க நிலையை நீக்கிறது எதுன்னு கேட்டாங்கன்னா ஜிப்ரலிங், ஓகேவா? 10th science வந்து விரிவாகவே கொடுத்துருப்பாங்க. இது இந்த பாடம் நான் முக்கியமானது மட்டும் சொல்லுதேன், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து அப்சசிக் பார்க்க போகிறோம். இறுக்க நிலை ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்சசிக், அப்செட்டாக இருந்தால் இறுக்கமாக இருக்குங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் அப்சசிக்னா இறுக்க நிலை ஹார்மோன் சொல்லுவாங்க. இதை உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் வளர்ச்சி அடக்கி. நெக்ஸ்ட்டு எத்திலின், வாயு நிலையில் உள்ள ஹார்மோன் சொல்லுவாங்க. எத்திலின்னா வாயு நிலையில் உள்ள ஹார்மோன். இது ஒரு வளர்ச்சி அடக்கி, ஓகேவா? மொட்டு விதை உறக்கத்தை நீக்குகிறது. உருளைக்கிழங்கோட உறக்க நிலையை நீக்கிறதுனா ஜிப்ரலிங். மொட்டு விதை உறக்கத்தை நீக்கிறது எதுனா எத்திலின், ஓகேவா? இலைகள் மலர்கள் மூப்படைவது வந்து விரிவுபடுத்தப்படுகிறதா, ஓகேவா? எத்திலின் என்ன பண்ணுதுன்னா இலைகள் மலர்கள் மூப்படைவதை விரைவுபடுத்துகிறது, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இப்போ தாவர ஹார்மோன் 5, இதில் முக்கியமான பயன் பார்த்துருக்கோம். இப்போ விலங்கு ஹார்மோன் பார்க்கலாம். பிட்யூட்ரி சுரப்பி, இதை என்ன சொல்லுவாங்கன்னா தலைமை சுரப்பின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? தலைமை சுரப்பினா இது பிட்யூட்ரி. பினியல் சுரப்பினா இது மெலட்டோனின் அப்படி சொல்லுவாங்க. கால தூதர்கள்னு சொல்லுவாங்க. இதை பினியல் சுரப்பி என்ன சொல்லுவாங்கன்னா கால தூதர்கள். தைராய்டு சுரப்பியை வந்து ஆளுமை சுரப்பின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? தைராய்டு என்ன சொல்லுவாங்க? ஆளுமை ஹார்மோன், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஹார்டிசோல் ஹார்மோன். இது வந்து உயிர் காக்கும் ஹார்மோன் சொல்லுவாங்க. ஹார்டிசோல் வந்து உயிர் காக்கும் ஹார்மோன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். புக்கில் வந்து பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து எபினெப்ரின், நார் எபினெப்ரின் அப்படின்னா அவசர கால ஹார்மோன் சொல்லுவாங்க. நான் எபினெப்ரின், நார் எபினெப்ரின்னா அவசர கால ஹார்மோன். நெக்ஸ்ட் வந்து கணையம். நம்ம உடம்புல வந்து நாளமுள்ள நாளமில்லா சுரப்பி ரெண்டாகவும் செயல்படுது இந்த கணையம் தான், ஓகேவா? நாளமுள்ள சுரப்பினா கணைய நீரும், நாளமில்லா சுரப்பி அப்படின்னா இந்த லாங்கர்ஹான் திட்டுன்னு ஒன்று இருக்கும் அது, ஓகேவா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது முக்கியம். முதன் முதல்ல கண்டறியப்பட்ட ஹார்மோன் எதுனா செக்ரிடின், ஓகேவா? முதல் முதல்ல கண்டறியப்பட்ட ஹார்மோன்னா செக்கு அப்படின்னு வச்சு செக் வச்சுட்டாங்க முதல் முதல்ல கண்டறியப்பட்டதுக்கு, ஓகேவா? செக்ரிடின், இது வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை யாருன்னா தாமஸ் அடிசன், ஓகேவா? நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை யார்? Thomas Addison. Next hormone சொல் அறிமுகப்படுத்தப்பட்டது எப்போனா 1909இல். யாருன்னா பெய்லிஸும் ஸ்டார்லிங்கும், ஓகேவா? ஸ்டார்லிங், ஓகேவா? ஹார்மோன் சொல் அறிமுகம் எப்போனா 1909இல் பெய்லிஸும் ஸ்டார்லிங்கும். இது ரொம்ப முக்கியமானது மட்டும் நான் சொல்லியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்க்கு வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்கேன், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.